ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மின்ட் லெமன் மொஜிட்டோ எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இந்த சம்மருக்கு இதை நீங்கள் வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் இது. இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் பதினஞ்சுலேருந்து இருபது புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு பேருக்கு கரெக்டாக சர்வ் பண்ணலாம். பதினஞ்சுலேருந்து இருபது புதினா இலைகள் சேர்த்துட்டு கூடவே கருப்பு உப்புன்னு சொல்கிற அந்த கருப்பு உப்பு சேர்த்துக்கோங்க, கால் டீஸ்பூனு. இப்போ இது வந்து பானிபூரி, மசாலா பூரி இந்த மாதிரி ஜூஸ் வெரைட்டிஸில் இந்த மாதிரி இதை இப்போ சேர்க்குறாங்க. நல்லாவே இருக்குது அந்த டேஸ்ட்டு. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அரை மூடி லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். ஒரு அரை மூடி லெமனை பிழிஞ்சு அந்த ஜூஸும் நான் சேர்த்துக்கிறேன். கூடவே சர்க்கரையை இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும்னா கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நான் சோடா சேர்க்குறதுனால சர்க்கரை வந்து இந்த அளவு சேர்த்துக்கிறேன். ஸ்ப்ரைட் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கோங்க. இது அரைக்கிறதுக்கு இப்போ இது மட்டும் போதாது, நல்லா சில்லுன்னு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த சில்லுன்னு வாட்டர் அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி இதை ஜூஸ் மாதிரி ஆக்கிக்கிறேன். இப்போ எந்த கிளாஸில் சர்வ் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து இந்த மாதிரி லெமனை ரப் பண்ணிவிட்டு சுகர் பவுடரில் மேலே கோட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஜூஸ் கடையில் கொடுக்குற மாதிரி இதை சர்வ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த ஜூஸை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் பவுடரும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சோடா சேர்த்துக்கோங்க. நான் ஸ்ப்ரைட் இருந்தால் ஸ்ப்ரைட்டும் சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். அவ்வளோதான், நம்ம ரெஃப்ரெஷிங்கான மின்ட் லெமன் மொஜிட்டோ வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. திருப்பி சர்வ் பண்ணும்பொழுது கொஞ்சமாக கருப்பு உப்பு மேலே ரெண்டு புதினா இலை சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபியில் சீக்கிரமே பார்ப்போம். Thank you.